ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு தகவல் தான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது முக்கியமாக வேளாண் பட்ஜெட்டில் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான ஒரு அம்சம் தான். நிச்சயமாக இது விவசாயிகளுக்கு பயனுள்ளதான ஒரு தகவல் தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா கடந்த வேளாண் பட்ஜெட்டில் வந்து வேளாண் இயந்திர மயமாக்குதல்ன்ற அடிப்படையில் வேளாண் இயந்திர கருவிகள் வந்து ஒரு 17,000 உழவர்களுக்கு 215.80 கோடி மானியத்தில் வந்து வழங்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து வேளாண் இயந்திரங்கள் வந்து வாடகை மையங்கள் வந்து இதுக்குன்னு தனியாக அமைக்கப்படும். யாரும் தனியாக போயிட்டு வந்து தேடி வந்து வாங்க தேவையில்ல. இந்த வாடகை மையத்துலேருந்து நீங்கள் வந்து உங்களுடைய தேவைப்படுற இயந்திரங்களை வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மையங்கள் அமைக்கிறதுக்குன்னு ஒரு 10.5 கோடி வந்து நிதி வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இந்த இ வாடகை அப்படின்றது வந்து முக்கியமாக இந்த பட்ஜெட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த இ வாடகை அப்படின்றது ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன். இது தனியாக ஒரு வாடகை செயலி கிடையாது, தனியான அப்ளிகேஷன் கிடையாது. உழவர் செயலிலே ஒரு அம்சமாக தான் இது ஒரு பார்ட்டாக வந்து இது இருக்குது. இது மூலயமா நீங்கள் உங்களுடைய தேவைப்படுற இயந்திர கருவிகளை வந்து நீங்கள் வாடகைக்கு வந்து எடுத்துக்கலாம். இந்த செயலி புதுசாக அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இந்த இ வாடகை கான்செப்ட்டுமே புதுசாக அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவுமே கிடையாது. இதுவும் வந்து ரொம்ப காலமாக இருக்குது, இந்த ஆட்சியில் கொண்டு வந்தது கிடையாது. இவங்க அதோடைய பயன்பாட்டை வந்து அதிகரிக்கணும் அப்படின்ற நோக்கோடு வந்து சில விஷயங்கள் வந்து செஞ்சுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி இது ஆல்ரெடி வந்து இருக்கிற ஒரு விஷயந்தான். அந்த உழவன் செயலி பயன்படுத்துகிறவங்களுக்கு இதை தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் அதை பற்றி ஒரு நிறைய வீடியோஸ் வந்து uzhavan app பற்றி நம்ம சில வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். இதில் குறிப்பாக அதில் வர அந்த இ வாடகை வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த டிராக்டர்லாம் இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட ஒரு 605 இந்த மாதிரி டிராக்டர் சார்ந்த ஒரு இயந்திரங்கள் வந்து 17.37 கோடிக்கு வந்து கொள்முதல் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து ஒரு 1000 உழவர்கள் வந்து பயனடைவார்கள் அப்படின்றது தான் வேளாண் பட்ஜெட்டில் குறிப்பிட்டிருந்தாங்க. இது சூரிய சக்தியால் இயங்கக்கூடிய பம்பு செட்டுகளுக்குன்னு ஒரு 24 கோடி ரூபாய் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நிதிகள் வந்து இந்த வேளாண் திட்டத்துக்காக ஒதுக்கீடு செஞ்ச நிதிகள் இதெல்லாமே. இ வாடகையில் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட அந்த இ வாடகையில் டிராக்டர், மினி டிராக்டர், நெல் அறுவடை இயந்திரம், கரும்பு அறுவடை இயந்திரம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 697 நில மேம்பாட்டு இயந்திரங்கள் வந்து வாடகைக்கு கிடைக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. சிறு பாசன திட்ட கருவிகளும் அதில் கிடைக்கும். அதாவது உலர்கலப்பை, உளிக்கலப்பை, ரொட்டவேட்டர், கொத்துக்கலப்பை, விதை விதைக்கும் கருவி, களை எடுக்கும் கருவி என ஒரு 40 வகையான கருவிகளும் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட சேர்த்து வந்து நீங்கள் குறைந்தபட்ச வாடகையில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து ஆல்ரெடி இருக்கிறது தான். இந்த மாதிரி வந்து டிராக்டர் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க, நீங்கள் ஒரு விவசாயியாக இருக்கீங்க, ஒரு இயந்திரம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் போய்ட்டு அந்த அப்ளிகேஷனில் வந்து அந்த ஆப்பில் வந்து உங்களை வந்து பதிவு செஞ்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து வாடகைக்கு அந்த இயந்திரம் தேவை அப்படின்னா அந்த ஆப்பில் உங்கள் ஊரில் யாருக்கு அது இருக்கோ, யார்கிட்ட இருக்கோ அவங்க நம்பர் அதில் வரும். அதை போய் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இப்படி தான் ஒரு இன்டர்மீடியேட்டாக தான் வந்து அந்த இ வாடகை செயலி வந்து இருக்கும்.
அதாவது அந்த உழவர் ஆப்பில் அந்த இ வாடகை பகுதியில் இருக்கும், நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இதில் இதை பயன்பாட்டை அதிகரிக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து செலவு பண்ணுறீங்க இல்லையா, நீங்கள் வந்து வாடகை எடுத்துக்கிறீங்க, ஒரு எடுத்து ஒரு ஃபுல்லாக கட்டிடணும், வாடகை கட்டி நீங்கள் வந்து அதை எடுத்து பயன்படுத்திக்கிறீங்க. அதில் வந்து ஒரு 50% வந்து பின்னேற்பு மானியமாக உங்கள் வங்கி கணக்குக்கு செலுத்தப்படும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து நீங்கள் இந்த பயன்பாட்டை அதிகரிக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து செஞ்சுருக்காங்க. அந்த மானியம் எப்படி அந்த 50% எப்படி கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விவசாயிக்கு வந்து ஒரு 5 மணி நேரமோ அல்லது 5 ஏக்கரோ இதில் எது குறைவோ அதை வந்து மானியமாக வந்து கொடுப்பாங்க. அதிகபட்சமாக நன்செய் நிலமாக இருக்குது அப்படின்னா சிறு குறு விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 250 ரூபாய்னு, 2.5 ஏக்கருக்கு 625 ரூபாய் வந்து உங்களுக்கு மானியமாக கொடுப்பாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வந்து உங்களுக்கு இது கிடைக்கும். அதே மாதிரியே புன்செய் நிலமாக இருந்தது அப்படின்னா சிறு குறு விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 250 ரூபான்னு 5 ஏக்கருக்கு 1250 ரூபாய் வந்து உங்களுக்கு மானியமாக கொடுப்பாங்க. இதுவுமே வருஷத்தில் ஒரு தடவை தான் நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். ஸோ இந்த உழவன் செயலியை பற்றி இப்போ நான் உங்களுக்கு வந்து அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதில் போயிட்டு எப்படி வந்து இந்த இ வாடகை வந்து நீங்கள் உங்களுடைய இதை வந்து பதிவு செய்யணும், இல்லை உங்கள் ஊரில் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா அடுத்த அடுத்த இதில் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஆட் பண்ணுறேன் இந்த வீடியோவில். இதுதான் வந்து உழவன் செயலி. இந்த செயலி உள்ளே போனீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இது உங்களுக்கு தமிழ் வேணும்னா நீங்கள் தமிழ் இல்லைன்னா இங்கிலீஷில் சூஸ் பண்ணிக்கலாம். இதில் இந்த மூணாவதில் பார்த்தீங்கன்னா agricultural machinery ஃபார் ரெண்ட்டுன்னு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும். அது உள்ள போனோடனே ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் agricultural மெஷினோட ஓனர் யார் யாருன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து மெஷினரி ரெண்டலுக்கு என்னென்ன மெஷின்ஸ் இருக்குன்றதை இதில் போய் பார்க்கலாம். ப்ரைவேட் டிராக்டர் ஓனர் யார் யார் இருக்காங்கன்றதை போய் பார்க்கலாம். அடுத்து ப்ரைவேட் மெஷின் டீட்டெயில்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத, அதோடைய பர்பஸ் என்னன்றது இதில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மகளிர் திட்டங்களும் இதில் இருக்குது, அது யார் யார் எங்கே இருக்காங்கன்றது தெரிஞ்சுக்கலாம். அடுத்து நீங்கள் உங்களுடைய டிராக்டரு இல்லை உங்களுடைய இதை வந்து ரெண்ட் பண்ணணுன்னா இந்த கடைசியாக ஒன்று இருக்கும், அதில் போயிட்டு நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் எதுவில் போனாலுமே இந்த மாதிரி நீங்கள் எந்த மாவட்டம், அதில் நீங்கள் எந்த வட்டாரம் அப்படின்னு கேட்கும். உங்கள் ஊரில் நீங்கள் என்ன மாவட்டமோ இல்லை எந்த வட்டாரமோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா அதில் என்னென்ன உங்களுக்கு விவசாய இயந்திரங்கள் இருக்குது, அவங்க பேர், அவங்க நம்பர் அப்படி எல்லாமே உங்களுக்கு கான்டாக்டில் காமிக்கும். ஸோ உள்ளே போனீங்க அப்படின்னா அவங்க பேர், அவங்க என்ன, அவங்க நம்பர் என்ன, அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன், அவங்க வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எந்த டேட்டில் பண்ணியிருக்காங்க, அவங்க அட்ரஸ் என்ன, அந்த மாடல் என்ன, என்ன அவங்கக்கிட்ட அந்த அந்த எக்யூப்மெண்ட் இருக்குது அப்படின்ற முத கொண்டு உங்களுக்கு எல்லாமே அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அதில் போயிட்டு அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாடகைக்கு எடுத்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த கடைசியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதில் போனீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய டிராக்டரையோ இல்லை வந்து வேறு ஏதாவது கருவிகளை வந்து வாடகைக்கு விடணும் அப்படின்னாலோ இல்லை வேறு ஏதாவது வாடகை கருவி எடுக்கணுன்னாலோ அதில் போயிட்டு கூட நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி முதல்ல ஒரு ஆப்ஷன் சொன்னேன், அது உள்ளே போனாலும் அதுவும் இ வாடகை தான். அது உள்ளே போனாலும் நீங்கள் உங்கள் வாடகைக்கு எடுக்கணும் இல்லை வந்து வாடகை விடணும் அப்படின்னாலும் அது உள்ளே போனீங்கன்னா உங்கள் பேர் என்ன, உங்கள் அட்ரஸ் என்னன்னு போட்டு நீங்கள் வந்து பதிவு செஞ்சுக்கலாம். அது உள்ளே போனீங்க அப்படின்னா இப்படி தான் வரும். இந்த மாதிரி இ வாடகை அப்படின்னு ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். உங்களுடைய பேர் என்ன, உங்களுடைய மொபைல் நம்பர் என்ன, ஆதார் நம்பர் என்ன, என்ன வந்து நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் விவசாய சான்றிதழ் வந்து உங்களுக்கு என்ன எக்யூப்மெண்ட்ஸ் தேவை, எவ்வளோ நிலம் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் டீட்டெயில்ஸும் அதில் கேட்கும். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சிறு குறு விவசாயிக்கான அந்த சான்றிதழ் வச்சுருப்பீங்க இல்லையா, அது அதோட சிட்டா, உங்களுடைய ஆதார், உங்கள் பேங்க் புக், பாஸ்புக்குடைய நகல், இது எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உள்ளே உங்களால் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வாடகை எடுக்கணுன்னாலும் இல்லை வாடகை கொடுக்கணுன்னாலும் பதிவு செய்கிறதுக்கு இது எல்லாமே உங்களுக்கு தேவை. ஸோ இந்த இ வாடகை செயலி, அதாவது இந்த உழவர் செயலி, இதுக்கு தான் நீங்கள் வந்து வேறு எங்கேயும் போயிட்டு பக்கத்தில் எங்கே இருக்குது என்ன இருக்குதுன்னு தேட தேவையில்ல. அப்படியே நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே எங்கெங்கே என்னென்ன வண்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும் வாடகைக்கு அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை உங்களுடைய கருவிகளை நீங்கள் வாடகைக்கு விடணும்னாலும் இது மூலயமா நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் விடலாம். நிச்சயமாக ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு எனக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு முக்கியமான ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், விவசாயிகளுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதுன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு, அதாவது உங்கள் நண்பர்களுக்கு இல்லை அதாவது யாருக்கு இது தேவையோ அவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம Uzhavar Saaral சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.